High level guessing சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் காட்டப்படும் எண்கள் அனைத்தும் கணிப்பு நோக்கத்திற்காக மட்டுமே. இவை உறுதியான வெற்றி எண்கள் அல்ல. எனவே உங்கள் சொந்த பொறுப்பில் மட்டும் விளையாடவும்.
Kerala Lottery Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷனும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 30/10/2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 29ஆம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 613 அடிச்சிருக்காங்க. நம்ம வந்து நேற்று டிக் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு 8 உள்ள 5 நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டு சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 9 இந்த மாதிரி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, பவர் நம்பர் தான் சொல்ல போனால் வந்திருக்குது. ஓகே, வாங்க நம்ம வந்து கால்குலேஷன் மெத்தட் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எடுத்து வந்துருக்கிறோம். அண்ட் பிசி நம்பர்ஸ் நான் கொடுக்குறேன். ஓகே, இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு, நாளைக்கு வராமல் இருக்காது. மேக்ஸிமம் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? ஓகே, வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 டேஸ் ரிசல்ட்டை வச்சு நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸ் எப்படி எடுக்கணும்னு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி சார்ட்டை வச்சு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகே, வீக்லி சார்ட் எடுக்கல, நம்ம டெய்லி சார்ட்டில் 5 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 200ன்னு இருக்குது. அந்த 200 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 200 போட்டு வரும். இதில் வந்து ரூட் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 286. இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 3 அப்படின்னா 0, 3 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 200 வச்சடிகள் நமக்கு 3 அல்லது 0 வந்து கிடைச்சிருக்கு. இதில் 0 பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 690ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 690 ரூட் ஆப்ஷன் 286 போட்டு அடிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அப்படின்னா 5, 9 அல்லது 5 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம அந்த 690 வச்சுட்டு நமக்கு 9 அல்லது 5 நம்பர் கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 969. அதை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 969 ரூட் ஆப்ஷன் 286 கோடியில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னா 7, 2 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 969 வச்சடியில் நமக்கு 2 7ன்னு கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 2ஆம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 782. 782 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம 782 ரூட் ஆப்ஷன் 286 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அப்படின்னா 1 8 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 782 வச்சடி நமக்கு 8 அப்படின்னா 1ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 1ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 613 613 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன வருதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 613 ரூட் ஆப்ஷன் 286 போட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 அப்படி இல்லாட்டி 0, 7 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம அந்த 613 வச்சடியில் நமக்கு 7 அல்லது 0 வந்து கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வந்துச்சுன்னா என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா 0 கொஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வீக்லி சீட்டில் 0 வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம எடுக்கையில் நம்ம வந்து 5 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 0 9 2 ஓகேவா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நமக்கு 1. ஓகே, இந்த மாதிரி தான் நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? 2 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டில் அதிகமாக பாஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி மட்டும் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நாளை பொறுத்த வரைக்கும் பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு அதிகமாக எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி தான் 7 அல்லது 0 வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏ போர்டு பி போர்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கு எனக்கு தெரிஞ்சு 7 அல்லது 0. நீங்கள் வந்து நம்ம கால்குலேஷன் எடுத்தோம் மாத கடைசி 30ஆம் தேதி. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக விளையாண்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பி போர்டு அண்ட் சி போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து நம்ம கொடுத்தோம் நேற்று 8 5. இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் நம்ம அந்த கணிப்பில் ட்ரிக்கில் வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 9 3 நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஓகே, பவரில் 4 8 வந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரைட்டாகவே வரணும். இன்றைக்கி ஒரு நாள் தான் மிஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஏபிபிசிஎஸ்சி வந்து நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். இதில் 79 97 73 37 09 90 03 30ன்ட்டு நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இல்லாட்டி நீங்கள் தனிப்பட்ட விதமாக நீங்கள் all board and ABBC match பண்ணி கொஞ்சம் விளையாண்டுங்க. ஓகேவா? இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 613க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு 9 அல்லது 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. 3ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? சூப்பராக ஒரு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 31எல்லாம் கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஒரு திருப்பி 13 வச்சுருந்தாப்புலனா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. ஆனால் ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து எடுத்துருக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் நம்பர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. நாளைக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் அதிகமாக இருந்தால் புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான். ஓகேவா? நீங்கள் புக்கிங் பண்ணும்போது அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அளவோட விளையாடுங்க. ஏன்னா மாதம் கடைசி ஆயிடுச்சு. நம்ம கால்குலேஷன் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நாளை முடிஞ்சு 1ஆம் தேதியிலேருந்து ஒரு அருமையான வின்னிங்ஸ் நம்ம கொடுத்துடலாம். ஓகேவா?